கோவை ஜி கே என்எம் மருத்துவமனையின் வெளிநோயாளிகள் மருத்துவ மையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார் ஜி கே என் எம் வெளிநோயாளிகள் மருத்துவ மையத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார் இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு எஸ் முத்துசாமி கோவை மாவட்ட ஆட்சியாளர் கிராந்தி குமார் கே என்சி அறக்கட்டளையின் தலைவர் பதி மற்றும் துணைத் தலைவர் ஆர் கோபிநாத் மற்றும் கே என்சி அறக்கட்டளையின் அறங்காவலர் சஞ்சய் ஜெயவர்த்தன வேலு மற்றும் காவலர்கள் மற்றும் மருத்துவமனை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் சிறப்பான மருத்துவ சேவை அளிப்பதில் முன்னோடியாக திகழும் கோவை ஜி கே என் எம் மருத்துவமனை தற்போது நவீன மருத்துவ வசதிகளுடன் மூன்று லட்சத்து முப்பத்தி ஆயிரம் சதுர அடியில் அமைந்துள்ள ஒருங்கிணைக்கப்பட்ட வெளிநோயாளிகள் மருத்துவ மைய மையத்தை திறந்துள்ளது நவீன மருத்துவ தொழில்நுட்ப ரீதியாகவும் மருத்துவ வல்லுநர்கள் அடங்கிய குழுமங்களின் மூலமாகவும் இந்திய அளவில் வெளிநோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கும் மருத்துவமனைகளின் மத்தியில் தனி முத்திரையை பதித்துள்ளது ஜி கே என் மருத்துவமனை இந்த வெளி நோயாளிகள் மருத்துவ மையம் தினமும் காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் செயல்படுகிறது உடல் நலனை மதிப்பிடுதல் நோய்களை கண்டறிதல் ஆய்வக வசதிகள் மற்றும் வெளி நோய்களுக்கான அறுவை சிகிச்சை வசதி யோகா நேச்சுரோபதி அம்குபன்சர் மற்றும் ஹோமியோபதி நோயாளிகள் வசதிகள் கருத்தில் கொண்டும் மற்றும் மேம்பட்ட மருத்துவ சிகிச்சையினை அளிப்பதற்கு ஏதுவாக இந்த மருத்துவ மையம் வடிவமைக்கப்பட்டுள்ளது ஜி கே என்எம் மருத்துவமனையின் முதன்மை செயல் அதிகாரி டாக்டர் ரகுபதி வேலுச்சாமி அவர்கள் இது குறித்து கோரியதாவது அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய வகையில் உயர்ந்த ரதத்திலும் மற்றும் பொருளாதாரத்தில் அனைத்து நிலைகளிலும் உள்ள மக்களும் பயன்பெறும் வகையில் இந்த மருத்துவமனை செயல்படும் எங்களது வேரூன்றிய மருத்துவ வரலாறு இந்த வெளி நோயாளிகள் மருத்துவ மையத்தில் பிரதிபலிக்கிறது இந்த மையம் எங்களுடைய பயணத்தில் ஒரு மைல் கல்லாகும் இது நாடு முழுவதிலும் நோய்களுக்கான சிகிச்சையில் ஒரு முன்னோடியாக உள்ளது இந்த நவீன மருத்துவமனையினை பயன்படுத்திக் கொள்ள மருத்துவமனை பொதுமக்களுக்கு அழைப்பு விடுக்கிறது படுக்கைகளுடன் மருத்துவ சேவையினை செய்து வந்தது பின்னர் அறுநூத்தி ஐம்பது படுக்கைகள் கொண்ட பல்துறை சிறப்பு மருத்துவமனையாக விரிவுபடுத்தப்பட்டுள்ளது எழுபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு மேலான நாடு முழுவதிலும் இருந்து வரும் நோயாளிகளுக்கு சிறப்பான மருத்துவ சேவையினை

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளின் தொடக்கத்தில் கோயம்புத்தூரில் ஒரு நாள் திருமதி ராஜம்மாளுக்கு பிரசவ வலி ஏற்பட்டு பெண் குழந்தை பிறந்தது அவர் பரிதாபமாக உயிரிழவு எதிர்பாராத விதமாக பிறந்து ஒரு வாரமே ஆன அவருடைய பெண் குழந்தையும் உயிரிழந்தது தனது குடும்பத்தில் நடந்த இந்த துயர சம்பவங்களால் மனமுடைந்த திரு ஜி குப்புசாமி நாயுடு பிரசவ காலத்தில் இருக்கும் பெண்களுக்கு உதவுவதாக சபதம் மேற்கொண்டு ஒரு தாய் செய்த